இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பெத்துசெட்டிபேட்டை கோவிலுக்கு நான்கு கோடியில் தங்கத்தேர் கவர்னர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். கடலோர பாதுகாப்பை உறுதி செய்யும் சி விஜில் ஒத்திகை டிஐஜி தலைமையில் நடைபெற்றது. கடலோர பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் புதுச்சேரி ஆழ்கடலில் நடைபெற்ற சி விஜில் ஒத்திகையில் காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் தலைமையில் படகுகளில் சோதனை மேற்கொண்டனர். கடலோர பாதுகாப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு உள்ளிட்ட கடல்சார் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்வதற்காக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் கடலோர பாதுகாப்பு பயிற்சியின் சி விஜில் ஒத்திகை இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் புதுச்சேரி கடற்கரையில் நடைபெறுகின்றது. புதுச்சேரி கிழக்கு கடற்கரை பகுதியான கடக்கசெட்டிக்குளத்தில் இருந்து மூர்த்திக்குப்பம் வரை சுமார் பதினைந்து மீனவ கிராமங்களில் இந்த ஒத்திகை ஆய்வு நடைபெறுகிறது. புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடற்பகுதியில் டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் கடலோர பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் படகில் சென்று நடுக்கடலில் சோதனை மேற்கொண்டனர். மேலும் கடற்பரப்பில் மீன்பிடிக்கும் மீனவர்கள் மற்றும் சந்தேகத்தின் அடிப்படையில் கடல் பரப்பில் வருபவர்கள், கடலோர பகுதிகளில் வசிப்பவர்களிடம் புதிதாக வரும் நபர்கள் குறித்தும் கடற்பரப்பில் புதிதாக காணப்படும் படகு குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. கடற்பரப்பை பாதுகாப்பாக வைப்பதற்காக இதுபோன்ற ஒத்திகை நடத்தப்படுவதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஏங்க, சந்தேக சந்தேகப்படும்படியான யாராவது இங்க பாத்தீங்களா? இந்த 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 மாநிலத்தை தவிர வேற போட்டு ஏதாவது இங்க பாத்தீங்களா? ஆ இல்ல, யாராவது அது மாதிரி பாத்தீங்கன்னா உடனடியா போலீஸுக்கு தகவல் தெரிவிங்க. யாராவது சந்தேகப்படும்படியா யாராவது பார்த்தாலும் எப்பயா இருந்தாலும் உடனடியா போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கணும். யார் எந்த போட்டு வந்தாலும் எல்லா போட்டுக்காரங்கிட்டையும் சொல்லுங்க. எல்லாரும் உடனடியா தகவல் தெரிவிக்கணும்.
வந்து வெளியிலேருந்து யாரும் வந்து ஒரு இன்ட்ரூட் ஆகி நமக்கு ஒரு பாதுகாப்புக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாக வந்து யாரும் இருந்துடக்கூடாது, வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ஒத்திகை. இந்த ஒத்திகையில் கண்டிப்பாக வந்து அந்த வெளியிலேருந்து நம்ம பாதுகாப்பை வளையத்தை மீறி வந்து உள்ளே வந்து தாக்குதல் நடத்துறது மாதிரி வந்து இப்போ அந்த மாதிரி ஒரு ஒத்திகை இருக்கும். ஸோ அவங்கள வந்து நம்ம ஏரியாக்குள்ளே பூர விடாமல் அப்படியே புகுந்து வந்து ஒரு டார்கெட்டை வந்து ரீச் ஆகுறதுக்கு முன்னாடியும் நம்ம அவங்கள வந்து எப்படி உள்ள வந்து நம்ம இன்க்ளூட் ஆகவே விடக்கூடாது. இன்னொன்று அப்படியே வந்து லேண்ட் ஆகிட்டாங்கனாலும்.
புதுச்சேரி பெத்துசெட்டிப்பேட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலுக்கு நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதியதாக தங்கத்தேர் செய்யும் பணியை உளியால் செதுக்கி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பெத்துசெட்டிப்பேட்டையில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் மரத்தில் மட்டுமே தேர் பயன்படுத்தப்பட்டு வந்தது. மேலும் இந்த கோவிலுக்கு தங்கத்தேர் செய்ய வேண்டும் என்று ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பில் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது பெத்துசெட்டிப்பேட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலுக்கு தங்கத்தேர் அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து அடி உயரமும் எட்டு அடி நீளமும் ஆறு அடி அகலத்தில் அமையவுள்ள இந்த தங்கத்தேரில் சுமார் நான்கு கிலோ எட்நூறு கிராம் தங்கமும் முப்பது கிலோ காப்பர் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் தங்கத்தேர் செய்யப்பட உள்ளது. தங்கத்தேர் செய்யும் பணிக்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருக்கு ஆலயத்தின் சார்பில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வரவேற்றார். தொடர்ந்து ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த துணைநிலை ஆளுநருக்கு ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பில் கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து தங்கத்தேர் செய்வதற்காக துணைநிலை ஆளுநர் சார்பில் ஆலயத்தின் நிர்வாகத்திற்கு காசோலையை வழங்கப்பட்டது. தொடர்ந்து உளியால் மரத்தை செதுக்கி தங்கத்தேர் செய்யும் பணியினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆலய தனி அதிகாரி பிரபாகரன் மற்றும் ஆலய தலைவர் மணி உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் குழந்தைகள் மற்றும் பெண்களின் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக விழிப்புணர்வு. பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண் போன்று ஒப்பனை செய்து கொண்டு கண்ணீருடன் மனு அளித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய சமூக சேவகி. புதுச்சேரியில் பெண் குழந்தைகள் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் வன்கொடுமை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு பொதுநல அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என பல தரப்பினர் விழிப்புணர்வு நிகழ்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் புதுச்சேரி காவல்துறை சார்பில் பாலியல் வன்கொடுமை எதிர்ப்பு குறித்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மூலம் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரியை சேர்ந்த சமூக ஆர்வலர் எலிசபெத் ராணி என்பவர் இன்று பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்மணி போன்று ஒப்பனை செய்து கொண்டு முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் மனு அளித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதுகுறித்து அவர் கூறும்போது, சமீப காலமாக புதுச்சேரியில் போதை பழக்கம் அதிகமாகி இதனால் பல்வேறு பள்ளி மாணவர்கள், சிறுவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். பெரும்பாலானவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகி வருகிறது. புதுவையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் போக்சோ வழக்குகள் இருநூறு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. எனவே அரசும் அரசு சார்ந்த துறைகளும் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய அரசாக அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி மனு அளித்ததாக தெரிவித்தார். வில்லியனூர் தொகுதியில் நூற்றி அறுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகைக்கான அடையாள அட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு முதியோர், விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோருக்கான உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா பயனாளிகளுக்கு உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டையை வழங்கினார். இதில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குநர் அமுதா, நல ஆய்வாளர் பாலமுருகன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை தொகுதியில் ரூபாய் எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் துவக்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜெயமூர்த்தி நகரில் இருந்து எம்ஜிஆர் நகர் வரை ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி நான்கு லட்சத்தில் கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இதேபோல் முருகப்பாக்கம் பாசன வாய்க்காலில் அழகாபுரி நகரில் இருந்து பாக்கியம் நகர் வரை ரூபாய் முப்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் மதிப்பிலான பணிகளையும் அவர் பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கௌசிக பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கௌசிக பாலசுப்ரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் எழுபத்தி எட்டாம் ஆண்டு கந்தர் சஷ்டி சூரசம்ஹார விழா கடந்த ஒன்றாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஒரு பகுதியாக ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக ஆலய வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கௌசிக பாலசுப்ரமணியர் மயில் மேல் அமர்ந்தும் அருகில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுரை ஆகிய சுவாமிகள் ஊஞ்சல் மீது வைக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருபுவனை தொகுதியில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஐம்பது பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தவணைத் தொகை வழங்கும் ஆணை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் திருபுவனை தொகுதியை சேர்ந்த ஐம்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பது லட்சத்தி அறுபதாயிரம் ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வீடு கட்டும் முதல் தவணை தொகை ஒரு நபருக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், இரண்டாம் தவணை தொகை பதினைந்து நபர்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வீதமும் மற்றும் மூன்றாம் தவணை தொகை முப்பத்தி நான்கு நபர்களுக்கு தலா ரூபாய் எழுபதாயிரம் வீதமும் என அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தொகைக்கான ஆணையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன், உதவி பொறியாளர் ரவி, இடைநிலை பொறியாளர் Sathyavani, overseas Ravichandran, area inspector Venkatesan மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ நந்திகேஸ்வரர் ஆலய மற்றும் நாடு சண்முகா வேலாயுத சுவாமிகளின் நூத்தி பதினாறாவது குரு பூஜையொட்டி ஸ்ரீ மணக்குள விநாயகர் இந்திர ஞான தங்கரதத்தில் நந்திகேஸ்வரர் கோவிலுக்கு வருகை புரிந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். புதுச்சேரி வெள்ளாள வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ நந்திகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் உள்ள நாடு சண்முகா வேலாயுத சுவாமிகளின் நூத்தி பதினாறாவது குரு பூஜையானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தில் அமைந்துள்ள நந்திகேஸ்வரர் கங்கை விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான மணக்குள விநாயகர் இந்திர ஞான தங்கரத வாகனம் மூலம் நந்திகேஸ்வரர் ஆலயத்திற்கு வரும் வைபவம் நடைபெற்றது. இதனையொட்டி ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் இருந்து விநாயகர் இந்திர ஞான தங்கரத வாகனத்தில் நந்திகேஸ்வரர் ஆலயத்திற்கு வருகை தந்தார். தொடர்ந்து நந்திகேஸ்வரர் அவரை நடனமாடி வரவேற்ற நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உழவர்கரை பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு தொகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Roja Nagar, Roja Nagar main road, teachers colony, Kamarajar Nagar, V U C வீதி ஆகிய பகுதிகளுக்கு தார் சாலை அமைத்து கொடுத்ததற்கும் மற்றும் குடிநீர் வாய்க்கால் அமைத்ததற்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்களுக்கு ஐஸ்வர்யம் ஆயில் மில் உரிமையாளர் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் தொகுதியில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் அவருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். பாண்டிச்சேரி ஃபேஷன் மாடல்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Mister Miss and Kids Pondicherry season three the grand finale கடற்கரை சாலையில் நடைபெற்றது. பாண்டிச்சேரி ஃபேஷன் மாடல்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Mister Miss and Kids Pondicherry season three the grand finale Puducherry கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்றது. யுவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மைக் செட் ஸ்ரீராம், தயா ஷெட்டி மற்றும் பல விருந்தினர்கள், ஐம்பது ஃபேஷன் கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Mister Miss and Kids Pondicherry models and makeup artist போட்டியாளர்களை அடுத்த சுற்றுக்கான மாடலிங் அண்ட் டேலண்ட் கரியர் செய்வதற்காக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆண், பெண் குழந்தைகள் மற்றும் ஒப்பனை கலைஞர்கள் என முப்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு தள்ளுவண்டி, இஸ்திரி பெட்டி மற்றும் சிகை அலங்காரத்திற்கு தேவையான நாற்காலிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி திமுக இளைஞரணி அமைப்பாளரும் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத் பங்கேற்று பயனாளிகளுக்கு பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பயனாளிகள் மற்றும் பொதுமக்களுடன் இருந்தனர். திருக்காஞ்சி ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சன்னதி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் கிழக்கு ராஜகோபுரம் திருப்பணி துவக்க விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் காசிக்கு வீசும் மிகுந்த திருக்காட்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ உடனுரை ஸ்ரீ கங்க வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி ஸ்ரீ அன்னபூரணி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சன்னதி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் கிழக்கு ராஜகோபுரம் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. மயிலம் பொம்மபுர ஆதினம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பால சுவாமிகள் அருளாசியுடன் நடைபெற்ற இந்த விழாவில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் மகா கும்பாபிஷேகம் கிழக்கு ராஜகோபுர திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தேவஸ்தானத்திற்கு சொந்தமான புதிய ஸ்ரீ காஞ்சிநாதன் திருமண மண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி குத்து விளக்கேற்றி மண்டபத்தை திறந்து வைத்தார். மேலும் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காசி விஸ்வநாதர் கோவில் திருப்பணி மற்றும் கும்பாபிஷேக உபயதாரர் வில்லியனூர் கணேசன் குடும்பத்தினர் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சிவஸ்ரீ சரவண சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் மற்றும் சிவனடியார் பெருமக்கள் செய்திருந்தனர்.
புனித பேட்ரிக் பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் குழந்தைகள் தின விழா வெள்ளி விழா கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக புதுவை அரசு பள்ளிக்கல்வி இயக்கக இயக்குநர் பிரியதர்ஷினி, தலைமை விருந்தினராக அருட்தந்தை ஜோசப் பால், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை பேராசிரியருமான மருத்துவர் வெங்கடாச்சலம், பள்ளியின் முன்னாள் மாணவரும் அப்போலோ மருத்துவமனை இணை ஆலோசகருமான மருத்துவர் பாலச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சக அறிவியல் கண்காட்சியக சபை சார்பாக நடைபெற்ற அறிவியல் நாடக விழாவில் சிறந்த இயக்குநருக்கான விருது பெற்ற ஓவிய ஆசிரியர் கலைமாமணி சரவணகுமார் அவர்களையும், தேசிய அளவில் நடைபெற்ற அவந்திகா போட்டிகளில் தங்கப்பதக்கம் பெற்ற நாற்பத்தி ஏழு மாணவர்களுக்கும், ஓவிய கண்காட்சியில் கலந்து கொண்ட பதினேழு சிறந்த இளம் ஓவியர்களுக்கும், விளையாட்டு மற்றும் பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி குழந்தைகள் தின விழா குறித்து சிறப்புரையாற்றி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக பள்ளியின் தாளாளர் ஃபெட்ரிக் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். பள்ளியின் முதல்வர் ஸ்டெல்லா வாழ்த்துரை வழங்க குழந்தைகள் தின சிறப்பினை நான்காம் வகுப்பு மாணவி ஜானவி ஆங்கிலத்திலும் இரண்டாம் வகுப்பு மாணவன் பிரணேஷ் தமிழிலும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியினை ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் ஷன்விகா, சித்தார்த், அண்ணாமலை, லக்ஷா மற்றும் நான்காம் வகுப்பு மாணவன் ஹரிஹரன் ஆகியோர் தொகுத்து வழங்க மூன்றாம் வகுப்பு மாணவி சுகீர்த்தி நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் மருத்துவ இயக்குநர் ஜீட்ரா ஃபெட்ரிக், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் தன்னார்வலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கார்த்திகை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக கார்த்திகை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள் கோவிலின் நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் தட்சிணாமூர்த்தி, மாரிசன், ரகுராமன், ராஜகோபால், பாலாஜி, முருகன், செல்வி, விஜயா, சுமதி, கணேசன், பழனி, பாரதி, அமுதா மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பெத்துசெட்டிபேட்டை கோவிலுக்கு நான்கு கோடியில் தங்கத்தேர் கவர்னர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். கடலோர பாதுகாப்பை உறுதி செய்யும் சி விஜில் ஒத்திகை டிஐஜி தலைமையில் நடைபெற்றது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.